ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பர்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, சுலபியாவில் இருக்க மில்க் ஃபார்ம் ஹவுஸ் தான் வந்திருக்கிறோம். அங்கே போய்ட்டு நம்ம ஃப்ரெஷ் மில்க் வாங்க போகிறோம். என்னால் சொல்லி நான் காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்க, மாட்டுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். பயங்கரமாக இருக்குது. நான் இப்போ தான் மாடே பார்க்குறேன் இந்த ஊரில். நான் மாடே பார்த்தது கிடையாது. இது பாருங்கள், கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்குது. எல்லாமே டேக் போட்டிருக்காங்க காதில். அது மாதிரி அங்கேயும் நிறைய இருக்குது. இந்த ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபார்மாக இருக்குது பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது அங்கே. இது பாருங்க எவ்வளோ மாடு இதுங்களா. இதெல்லாம் பெரிய பெரிய மாடு. இங்கே பாருங்க, எல்லாம் குட்டீஸ் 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 குட்டீஸ். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கேட்டல் ஃபீடிங் இடம் தான் போல் ஃபுல்லாகவே. சரி ஓகே, நம்ம போயிட்டு 5 லிட்டர் பால் வாங்க முடியாது. 2 லிட்டர் பால், 2 லிட்டர் தயிர், அப்புறம் வந்து பட்டர் வாங்குவோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் பால், 2 லிட்டர் லபான். லபான்னா மோர். அது என்ன மோர்னா ஆட்டோட பாலில் செஞ்ச லபான். அப்புறம் வந்து பட்டர், ஓகேங்களா? நான் வீட்டுக்கு போய்ட்டு காமிக்கிறேன், ஏன்னா பேட்டரி லோவாக இருக்குது. Is my கொலிகா का नाम बोलो क्या है?
Viral, Viral.
Viral.
I also want to start this kind of video. I want to need confidence like Saravanan.
சரி ஓகே, நம்ம பேசுவோம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் பால், 2 லிட்டர் ஆட்டில் செஞ்ச மோர், அது வந்து பட்டருங்க, சரிங்களா? நான் வீட்டுக்கு போய் காமிக்கிறேன்.
5 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. ஸோ 1 இல்லை 2 இல்லை, அந்த 5 லிட்டர் பாலும் பார்த்தீங்கன்னா எப்படி கன்சியூம் பண்ணுறதுனே தெரியல.
நான் ஒன்றேன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் கேட்டேன், 2 லிட்டர் இருக்குது, 5 லிட்டர் இருக்குதுடி. 2 லிட்டர் ஒரு கேடி, 5 லிட்டர் 2 கேடி சொன்னாங்க.
5 லிட்டர் வாங்கினா வந்து தான்.
1 லிட்டர் பெனிஃபிட்னு சொன்னேன். அதான் அம்மா வந்து 5 லிட்டர் வாங்கி வாங்க சொன்னாங்க. வாங்கி வந்த அப்புறம் கிட்டு கிட்டு போயிடுச்சுன்னா அப்படின்லாம் யோசிச்சாங்க. அதெல்லாம் என்ன பண்ணோம், என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க,
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து குழந்தைங்களும் ரொம்ப சின்ன குழந்தைங்க கிடையாது, பால் வந்து சீக்கிரமாக காலியாகிறதுக்கு. ஸோ வந்து நான் தேவ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பால் வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
எஸ்
பட் ஐஷோக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பால் லைக் கடையில் வாங்கி வந்து பால் வந்து கொடுக்கறது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இல்லை. ஏன்னா தேவ் குழந்தையா இருக்கும்போது பால் குடிச்சு குடிச்சு சாப்பாடு சாப்பிட்றதே அவன் விட்டுட்டான்.
ஆமாம்,
ஸோ டாக்டர் அட்வைஸ் வந்து பாலை வந்து நீங்கள் கம்பல்சரியாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு இல்லவே இல்லை, அப்படி நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு வேற சொன்னாங்க.
கொடுக்கக்கூடாது தர சொன்னாங்க.
கொடுக்காதீங்க, ரொம்ப கொடுக்காதீங்க, ஏன்னா அதில் இருக்கிற கண்டென்ட் வந்து நீங்கள் சாப்பாடுலேயே இருக்குது, அப்புறம் பசங்க சாப்பிட்றதே விட்டுடுவாங்கன்னு சொன்னதுனால நான் ஐஷோக்கு வந்து மோஸ்ட்லி ரொம்ப பால் கிடையாது, எப்பயாவது தான் அது மாதிரி தானே தவிர நாங்கள் ஆனால் பன்னீர் நிறைய ஆட் பண்ணிப்போம் ஃபுட்டில்.
பசிச்சா சாப்பாடு கொடுத்துருவோம்.
ஸோ நாங்கள் சாப்பிட்ற வந்து பாலோட கண்டென்ட் பார்த்தீங்கன்னா பன்னீராக தான் சாப்பிட்றது.
ஸோ டீ காஃபி குடிப்போம்,
நாங்கள் குடிக்க டீ காஃபினா இதாங்க, இவ்வளோதான். இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, டம்ளர், சின்ன டம்ளர்.
சின்னது. ஸோ அதனால இந்த பால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத வாங்க காட்டுறேன். பாலை பார்த்தீங்கன்னா பிரித்து 2 லிட்டர், 1 லிட்டர், 1 லிட்டர், அரை லிட்டர்.
இதை பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 1 லிட்டர் அரை லிட்டர் போட்டோம், 2.5 லிட்டர் ஆயிடுச்சு. இதில்
ஆமாம்.
பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஓகேங்களா? காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டீ, நேற்று நைட்டு ஃப்ரெஷ் மில்கில் வந்து பால் குடித்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறீங்க இதை வச்சு?
ஸோ இந்த பாலோட ஐட்டத்தெல்லாம் வச்சு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றத நான் வீடியோ சீரீஸாக பண்ணுறேன். முடிஞ்சால் வந்து இந்த வீடியோலேயே வந்து கனெக்டிவிட்டியாக லைக் எல்லா வீடியோஸும் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு டே நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பால்கோவா பண்ண போகிறோம்.
எனக்கு பால் கோவா ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊரில் கிடைக்கும், ஏன்னா ஃப்ரெஷ் மில்க் போடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடையில் பார்த்துருக்கிறேன், ரேராக தான். அது பவுடரில் பண்ணுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் கிடையாது. இந்த அம்மா என்னோட போன வருஷம் பர்த்டேக்கு பண்ணி கொடுத்தாங்க ஸ்பெஷலாக.
ஆமாம், போன வருஷம், அதுக்கு முன்னாடி வருஷம்
ஆனால் ஃப்ரெஷ் மில்கில் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் நான் வந்து 5 லிட்டரும் பால்கோவா செஞ்சால் கூட எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு நான் சொன்னேன்.
அவ்வளோ சாப்பிட முடியாது.
அப்படிலாம் சாப்பிட்டா வந்தால் நான் படுத்துருவேன் சொன்னாங்க.
ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த கொஞ்சம் இது இருக்கும், ஒரு 2 லிட்டர் இருக்குமா 1 லிட்டர் இருக்குமான்னு தெரியல.
ஸோ அதனால்
ஸோ இதில் நம்ம வந்து ஆரம்பிக்கலாம்.
வாங்க
பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க.
சொல்லு. அடிக்கரம பாத்திரம், நான்ஸ்டிக் பாத்திரம், இதெல்லாம் ரெண்டுத்தில் எது இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம், எடுத்துட்டு ஓகே, இது கேப்.
கடாய் நல்லா காயனப்ப பால் ஊற்றணும். நாங்கள் மெஷர்மெண்ட் பார்க்கல, இருக்கிற ஃபுல் பால் ஊற்றணும். மேபி 1லேருந்து 1.25 லிட்டர் இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா 3 லிட்டர் பால் உள்ளே வச்சுருக்கிறோம். மிச்சம் இருக்க 1.5 லிட்டரில் காலையில் டீ பால் அதெல்லாம் குடிச்சிருந்தாலும் 1.25 இருக்கும் அதில்.
ஸோ இதில் கொஞ்சம் பேலன்ஸ் பால் இருக்குது, இது ஊற்றலாமா இல்லை வச்சுக்கலாம்?
ஊற்றுங்க. தண்ணி ஊற்றலைல்ல, தண்ணி ஊற்றலைல்ல, அப்போ ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ, தண்ணியில் ஊற்றல. Okay, finished.
ஏன்னா எவ்வளோ பால் ஊற்றி செஞ்சாலும் கடைசியில் பார்த்தா அமத்துண்டு பால்கோவா தான் வரும். அதனால தான்
ஸோ இது நல்லா இந்த அளவு இருக்குது பார்த்தீங்கன்னா, இது நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் இது கொச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து பிக்கில் வைக்கணும்ல, ஃபஸ்ட்டு பிக்கில் வைக்கணும்.
ஆமாம், இது நல்லா பொங்கணும், பொங்கி ஸ்லோ பண்ணிடணும். ஸோ நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிச்சிக்குது. இந்த கொதிக்க வைக்கக்கூடாது, இன்னும் நல்லா பொக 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 பொகன்னு நல்லா பொங்கி வர மாதிரி வரும் பார்த்தீங்களா? அந்த டைமில் வரும் போல் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோலியே கிண்டணும். இந்த வந்து பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்களா?
ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு அடியில் வந்து கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
எஸ். அப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், ஏன்னா அதை வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அதே மாதிரி ஓரத்துலலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே வழிச்சு எடுத்துக்கணும். சரிங்களா? கிண்டட்டும் இவங்க, நம்ம பார்ப்போம். பார்த்தீங்களா கொதிக்குது. கொதிக்க கொதிக்க கொதிக்கணும். பால் கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். கொதிக்கும் போது என்ன பண்ணணும், அப்படியே கொஞ்சம் பொங்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே அப்படியே பொங்கும் பார்த்தீங்களா. இந்த பொங்கும் போது என்ன பண்ணணும், அப்படியே ஸ்லோ பண்ணிவிட்டு கிண்ட ஆரம்பிச்சிடணும். சரியா? ஈஸி தான் இது. ஆம்பளைங்க செய்யலாம், பொம்பளைங்க செய்யலாம், யார் வேணால் செய்யலாம்.
ஃபோன் பேசிட்டு
எவ்வளோ இருந்த பாலை பார்த்தீங்களா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுண்ட வச்சுக்கிட்டே வரும். ஆக்சுவலி இது வரைக்கும் இருந்தது பால் மார்க் தெரியுது பார்த்தீங்களா? இன்னும் சுண்டணும்.
ஆக்சுவலி வேறு கடாயி, அந்த கடாய் மாற்றிட்டு அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ அதனால் இது வச்சுட்டோம். ஸோ இன்னும் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சுண்டிடுச்சு, கொஞ்சம் திக்காகிற ஸ்டேஜ் தான். இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம்.
சர்க்கரை இன்னும் இருக ஆரம்பிக்கும். அப்புறம் நெய் ஊற்றணும்.
சர்க்கரை ஆட் பண்ண அப்புறம் தளரும், தண்ணியாகும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா நெய் ஆட் பண்ணிட்டு சுருண்டை வந்த அப்புறமா இறத்திட வேண்டியது தான்.
ம் ம் எப்படி சொல்லு?
இப்போது ஆல்மோஸ்ட் வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. ஸ்லோ பண்ணிட்டு இப்போ வந்து சர்க்கரை ஆட் பண்ணிவிடுவோம்.
ஆமாம். ம்
ஆக்சுவலி இது 1.5 லிட்டர் பால். நான் வந்து ஒரு 75 கிராம் கிட்ட சர்க்கரை ஆட் பண்ணுறேன். ஏன்னா பால்லேயே வந்து இனிப்பு இருக்கும். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 250 கிராம் ஆட் பண்ணுன்றாரு.
நான் ஆக்சுவலாக வந்து 100, நான் 250 ரூபா சொல்லல, நான் வந்து 100 கிராம் போட சொன்னாங்க. நான் மேடம் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா அது 100 mm போட்டால் தான், 100 ml போட்டால் தான் சரி, 100 கிராம் போட்டால் தான் செட் ஆக போகுது
ஸோ இது பாருங்கள், சைடில் ஓரத்தெல்லாம் கொஞ்சம் சுரண்டி விட்டுக்கணும் இந்த டைமில்.
சரிங்களா? ஏன்னா நான் தான் சாப்பிட போகிறேன். ஆனால் நான் கேட்குற இனிப்பு போட மாட்டேங்கிறாங்க வீட்டில்.
ரொம்ப இனிப்பாயிடுச்சுன்னா வாயிலே வைக்க முடியாது.
நான் விற்பேன்னு சொல்கிறேன்.
உங்களுக்கு தெரியாது, அமைதியாக இருங்க.
நான் வயசில் மூத்தவன், நீ வயசில் மூத்தவளா? எனக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூமியை பார்த்தேன்னா, இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உலகத்தை நான் பார்த்தேன்னா நீ பார்த்தியா?
இல்லை அப்படி விடுங்க. அறிவு யாருக்கு அதிகமாகுதுன்னு பார்க்கலாம். உலகத்தை பார்க்கறது முக்கியம் இல்லை. நீங்கள் கண்ணை திறந்து பார்த்துட்டு தூங்கிட்டீங்க, நான் தான் பார்த்துட்டு இருந்தேன்,
ஏய், இந்த கதையெல்லாம் பேசாத. நான் 3 வருஷமா தூங்கிட்டு இருக்கேனா?
தெரியாது. சரி ஓகே, சர்க்கரை ஆட் பண்ணிப்போம்.
இதே தான் பாத்திரம் கூட சொன்னேன் நான். அந்த பாத்திரம் விற்காதடி, இந்த பாத்திரம் வீணா, அப்போ கூட கேட்கல. பெரியவங்க என்னால மதிக்கிறதே கிடையாதுங்க இவ.
1 2 ஆக்சுவலி 3 இதுவே போதும். இது ரொம்ப அதிகம்.
போடு போடு போடு, 5 போடுமா.
ஐயோ 5ஆ?
அது 15 ml தானம்மா அது?
உங்களுக்கு அளவு தெரியாது, அமைதியா இருங்க. இது பயங்கர சர்க்கரை. இது
இல்லம்மா, அது 15 ml தான் அது.
கொஞ்ச நேரம் டேஸ்ட் பண்ணி காமிக்கிட்டா உங்களுக்கு. இது டேஸ்ட் காமிக்கிட்டா எப்படி இருக்குதுன்னு ஒரு நிமிஷம் இருங்க, வாயில காமிக்கிறேன்.
நீ எல்லாம் வேண்டாம் சார்.
இது எவ்வளவு சர்க்கரை ஆகுதுன்னு பாருங்க.
ஓகே, இல்லை இல்லை, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு ஸ்பூன் மட்டும் போடு.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி இது வாயில காமிக்கிறேன். முதல்ல சாப்பிட்டு பாருங்க. இது எவ்வளவு சர்க்கரை ஆயிடுச்சு பாருங்க. அதுக்குள்ள எவ்வளவு சர்க்கரை எப்பா.
சரி ஓகே.
இது பாருங்க, இது மொத்தமாவே கலர் மாறிடுச்சு பாருங்க. இதுக்கு மேலே இது இன்னும் சுருண்டோம். இன்னும் ஒரு 10 ஸ்பூன் போடுன்னு கேக்குறீங்க.
10 ஸ்பூன் இல்லாமல் இன்னொரு ஸ்பூன் தான் போட சொன்னம்மா.
வேணாம், அமைதியா இருங்க. இதுவே அதிகமாயிடுச்சு சர்க்கரை.
சரி சரி ஓகே. கிண்டுங்க கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க, பேசாதீங்க பேசாதீங்க, கிண்டிகிட்டே இருங்க. கமெண்ட்டுக்கு கேட்டு சக்கரை போட சொன்னால் போட மாட்டேங்கிறா.
இந்த சர்க்கரையை போட்ட சர்க்கரையை தண்ணி விட்டது இன்னும் கரைஞ்ச பாடு இல்லை. நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணின்னு கிண்டுறேன்.
இந்த ஸ்லோ பண்ணி தான் இல்லை இல்லைம்மா, ஸ்லோ பண்ணி தான் கிண்டணும்.
அதிகமாயிடுச்சு சர்க்கரை.
யாரும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக வைக்கிறதுனால தான் இந்த பாருங்க அங்கே எல்லாமே ஆகுது பாரு.
அதான் அதிகமாயிடுச்சு சர்க்கரை. இப்ப யார் சாப்பிட போறாங்கன்னு தெரியல.
நான் தாங்க சாப்பிட போகிறேன், எனக்கு இப்படி தாங்க இருக்கணும்.
பயங்கர அதிகமாயிடுச்சு. அதிகமாகிறதுனாலதான் கிறிஸ்டலைஸ் ஆகுது சர்க்கரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கிலீஷில் அப்பப்போ பேசுனா செய்கிறது தப்பு வந்து தப்பாக ஆகாது இல்லையா, போயிடாது.
பிக் பாஸில் இருக்கிற மாதிரியே பாரு, தப்பு செஞ்சுட்டு இங்கிலீஷில் பேசுகிறான் பார்த்தீங்களா? மிக்சர் தின்ற பார்ட்டியை அவளுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறா பாருங்க இவ. பாருங்களேன்.
நான் தான் அவங்களுக்கு சப்போர்ட்.
யாருக்கு சப்போர்ட்டு? உங்கள் மம்மிக்கு சப்போர்ட்டா? சரி நீங்கள் போய் படிங்க. அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் எல்லாரும் அம்மாவுக்கு தான் சப்போர்ட்டு, நமக்கு சப்போர்ட் யாருமே இல்லைங்க. என்ன பண்ணுறது? சரி விடுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். நெய் ஊற்ற போகிறோம்.
டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் லைட்டாக, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது.
சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குதுங்க.
இல்லை இன்னும் ஒரு சக்கரை ஒரு ஸ்பூன் போட்டு தான் கரெக்டாக தான் இன்னும் அதிகமாக நல்லா எக்ஸாக்டாக இருந்திருக்கும். இப்போ வந்து இருக்குது, ஏதோ இருக்குது, அவ்வளோதான்.
அப்படிலாம் கிடையாது. பால்கோவா எப்பவுமே வந்து கொஞ்சம் ரொம்ப இனிப்பா இருந்தா வாயிலே வைக்க முடியாது.
ஏன்னா இது எனக்கு தாண்டி வாயில விற்க போகிறேன். ஒரு வாய் மட்டும் சொல்லு, எதுக்கு பல வாயில சொல்கிற?
இப்போ நெய் ஊற்றிக்கலாம்.
சுற்றி ஊற்றுங்க, சுற்றி ஊற்றுங்க. ம்
நெய் ஊற்றும் போது எப்பவுமே ஸ்லோவில் வைக்கணும் கடாயி, மறந்துடாதீங்க.
ம் ஸ்லோவில் வச்சுருக்காங்க, ஸ்லோவில் வச்சுருக்காங்களா?
ஏன்னா ஐயில் வச்சோன்னா பொரிஞ்சிடும்.
ம் சரி, கலருங்க கலருங்க.
ஸோ இந்த நெய்யெல்லாம் வந்து இன்கல்கேட் ஆகிற வரைக்கும் கலரணும்.
என்ன ஆகணும்?
என்னமோ ஆகணும்.
ஆ
அதெல்லாம் ஃப்ளோவில் வரும்போது என்னென்னலாம் கேட்கக்கூடாது.
அதான் சொன்ன, மிக்சர் பார்ட்டிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் பிக் பாஸ்ல இப்படி தான். சரி ஓகே, கிண்டுட்டு நம்ம பார்ப்போம் கொஞ்சம் கடைசியில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. பால்கோவா செமையாக ரெடி ஆயிடுச்சு.
இது இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும்.
வேணாம்மா, சுருன்னா குவான்டிட்டி கம்மியாயிடுமா?
இல்லை இல்லை, பொடி பொடி பேஸ்ட் ஆகுது இல்லை, இது கொஞ்சம் பொடி பொடியாக கையில் அள்ளி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
இல்லை, இது நாங்கள் ஸ்பூனில் சாப்பிட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வெயிட் பண்ணுங்க.
நல்லா நான் எதிர்பார்த்த மாதிரி நல்லா திரியாக இருக்குது, அழகாக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது ரொம்ப சுருண்டை வச்சிங்கன்னா அப்போ பங்குக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க, சாப்பிட முடியாதுங்க.
சரி, அமைதியாக இருங்க. திரி திரியாக இருக்குதுல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க என்ன நெய் ஊற்றுனா வந்துடும் சொல்லிட்டு,
அது ப்ரௌன் ஆயிடுச்சு, அது எடுத்தாலும் கலர் மாறிடும் பால்கோவா.
நான் அதுதாங்க அப்போ சொன்னேன் நான். அப்பப்போ பெரியவங்களை சொல்கிறது கேளுங்க, நல்லா வருவீங்க. நமக்கு வந்து செஞ்சுட்டாங்க. வாய் பத பதன்னு இருக்குது, ஆனால் சூடாக இருக்குது, சுட சூடாக இருக்குது.
சுட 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 இருக்குது. அது எவ்வளோ பால் ஊற்றணும் நம்ம பார்த்தீங்களா, இவ்வளோண்டு குட்டி கப்பு இவ்வளோதான் வந்துருக்குது.
கிட்டத்தட்ட 1.5 லிட்டர்.
ப்ரௌன் கலர் பால்கோவா.
சரிங்களா? நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது நம்ம அவங்கள பாராட்டுவோம்.
ஆமாம், சூடாலாம் இல்லை, தைரியமாக சாப்பிட்லாம். எப்படி இது நல்லா இருக்குதா?
வேறு லெவலுங்க.
நீ சாப்பிட்றியா?
சக்கரை அழகாக கரெக்டாக இருக்குது. அதிகமாக போட்டிருந்தாங்கன்னா நான் காலி.
சூடாகுதா? சர்க்கரை கரெக்டாக இருக்குதா? அதுவே அதிகம் ஆக்சுவலி.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா இருக்குல்ல?
Thank you, நன்றி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பன்னீர், சீஸ், நம்மளால என்னென்ன அந்த பாலில் செய்ய முடியுமோ.
இந்த மாதிரிலாம் பால் பண்ணி வச்சுருக்கோம்.
வேற என்ன பண்ணுறது, குடிக்கிற வரைக்கும் குடிப்போம்.
ம் சரி ஓகே, நம்ம வந்து வீடியோ இதோட முடிச்சுட்டு நம்ம வந்து போய் ஆரம்பிப்போம். சரிங்களா?
நல்லது.
Okay, bye.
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 Hello friends, video இன்னும் முடியல. மீதி இருந்த பாலில் பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கே வந்து பன்னீர் செஞ்சேன். அது வீடியோ வந்து வாய்ஸ் கொடுக்காம தான் செஞ்சேன். ஸோ பன்னீர் எல்லாருக்கும் செய்ய தெரிஞ்சிருக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் வந்து நான் இந்த கிளிப்பிங்கில் சொல்கிறேன்.
என்ன பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து ஜென்ரலாக செய்யும்போது பால் காய்ச்சிட்டு அதில் வந்து வினிகரோ லெமன் ஜூஸோ புழிவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நான் காய்ச்சிட்டு இருக்கிறேன். ஜஸ்ட் ரொம்ப வந்து லைக் மொள மொள மொளன்னு கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாக பொங்குன உடனே அதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு பழைய பன்னீர் ஆல்ரெடி வச்சிருந்த ஏதாவது பன்னீர் வந்து கொஞ்சம் உதுத்து அதில் போட்டுட்டு அதை வந்து லைக் இது வந்து ஆறுன அப்புறமா பால் வந்து ஒரு இது வந்து லைட்டாக புகை வருது, பட் நல்லாவே ஆறி இருக்கணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வீட்டில் செய்யற பன்னீர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்காக பால் வந்து நல்லா ஆறுன அப்புறமா இதை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அது திரிய ஆரம்பிச்சிரும் நீங்கள் பழைய பன்னீர் ஆட் பண்ணும்போதே. அப்படி இல்லை, அப்படி தெரியல அப்படின்னா வந்து நம்ம வந்து வினிகரோ இல்லைன்னா வந்து லெமன் ஜூஸோ அதை வந்து சேர்த்தோம்னா அது வந்து நல்லாவே திரிய ஆரம்பிச்சிரும். எனக்கு பார்த்தீங்கன்னா இதை ஆட் பண்ண அப்புறம் சரியா தெரியல. நானும் வந்து அது ஏன்னா ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான் தெரியாம. ஸோ அதனால அது கரையிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஸோ அதனால சரி ஓகே, ஏன்னா ஈவினிங் டைம் டீக்கு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்ததுனால நான் வந்து வினிகரே ஆட் பண்ணிட்டேன். வினிகர் ஆட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் க்ரம்ஸாக வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து எப்பவுமே சுட சுட இருக்கிற பாலில் சேர்க்காம கொஞ்சம் ஆறுன அப்புறம் சேர்த்துட்டு கொஞ்சம் நிறைய வெயிட் வச்சோம்னா வைங்களா அது வந்து உடையாம வரும். ஸோ இது ஒன்று. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உடஞ்சதுன்னா கூட நம்ம வந்து பன்னீரை தனியாக ஃப்ரை பண்ணிட்டு நம்ம சேர்க்கும் போது வந்து பன்னீர் வந்து கெட்டியாக வரும். இது வந்து அப்போ வந்து ஒயிட் துணி இல்லை, ஸோ இது வந்து சாயம் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த துணியை தான் கட்டி வச்சிருந்தேன். ஸோ பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.